ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதூதா கிருபாஷி நமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 16வது சர்க்கம். சீதையை பார்த்து வருந்துதல். வானர புங்கவரான அனுமான் புகழ்ச்சிக்குரிய சீதையையும் தன்னுடைய நற்குணங்களால் எல்லோரையும் வசீகரப்படுத்துகின்ற ராமனையும் மனதிற்குள் கொண்டாடி மறுபடியும் ஆழமான ஆலோசனையில் மூழ்கினார். கண்ணீரால் கலங்கிய கண்களுடன் தேஜஸ்வியான அனுமான் சீதையின் நிலை குறித்து சிறிது நேரம் ஆழமாக சிந்தித்து வருந்தினார். பெரியோர்களிடம் மரியாதை கொண்ட லக்ஷ்மணனால் கௌரவிக்கத்தக்கவளும் ராமனுடைய பத்தினியுமான சீதைக்கும் இவ்வளவு துக்கம் ஏற்படுகிறது என்றால் விதியை யாராலும் மீற முடியாது என்பது சத்தியமல்லவா? ராமனுடைய பராக்கிரமத்தையும் லக்ஷ்மணனின் புத்தி சக்தியையும் சீதை அறிந்துள்ளபடியால் தான் மழைக்காலத்தில் கலக்கமடையாத கங்கை நதி போல இவ்வளவு துன்பங்களுக்கு இடையிலும் அதிகமாக மனம் தளராமல் இருக்கிறார். ராமனுக்கு இணையான ஒழுக்கம், வயது, நடத்தை உடையவளும் இணையான உயர்குலம், லட்சணம் உடையவளுமான சீதைக்கு ராமன் ஏற்றவர். அவருக்கு கருங்கண்ணாலான இவர் ஏற்றவர். மாசு களையப்பட்டு புத்தம் புதிதாக விளங்கும் தங்கத்தின் ஒளி போன்றவளும் உலகத்தினரால் விரும்பப்படும் மகாலட்சுமி போன்றவளுமான சீதையை பார்த்ததும் மனதால் ஸ்ரீராமனே சிந்தித்தார். பின்வரும் வார்த்தைகளையும் தனக்குள் சொல்லிக்கொண்டார். அகலமான கண்களை கொண்ட இவர் காரணமாக மகாபலசாலியான வாலி கொல்லப்பட்டான். வீரியத்தில் ராவணனுக்கு சமமான கபந்தனும் வீழ்த்தப்பட்டான். சண்டையில் மகேந்திரனால் சம்பாராசுரன் கொல்லப்பட்டதைப் போல பயங்கரமான பராக்கிரமத்தை உடைய ராட்சசன் விராதன் ராமனால் சண்டையில் கொல்லப்பட்டான். ஜனஸ்தானத்தில் பயங்கரமான செயல்களை செய்யும் 14,000 ராட்சசர்கள் நெருப்பு கொழுந்து போன்ற பானங்களால் கொல்லப்பட்டார்கள். தன் ஆற்றலை பற்றி நன்கு உணர்ந்திருந்த ராமனால் யுத்தத்தில் கரன் கொல்லப்பட்டான். திரிசிரஸ் வீழ்த்தப்பட்டான். மகாபலம் பொருந்திய தூஷணனும் அழிக்கப்பட்டான். வாலியினால் பராமரிக்கப்பட்டதும் பிறரால் அடைய முடியாததும் உலகத்தாரால் மதிக்கப்பட்டதுமான வானர ராஜ்யத்தை இந்த தேவியின் காரணமாகவே சுக்ரீவன் அடைந்தான். அகன்ற கண்களையுடைய இப்பிராட்டியின் காரணமாகவே நதி நதங்களுக்கு பதியும் பெருஞ்செல்வத்தை தன்னுள் கொண்டுள்ளதுமான சமுத்திரத்தை நான் தாண்டினேன். இந்த இலங்கை பட்டணத்தையும் பார்த்தேன். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி ஓடுமாறு நதி, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ஓடுமாறு நதம். இந்த தேவிக்காக கடல் சூழ் பூமண்டலத்தையும் எல்லா உலகங்களையும் ராமன் தலைகீழாக புரட்டினாலும் அது பொருத்தம்தான் என்று நான் கருதுகிறேன். மூன்றுலக அரசுரிமை உயர்ந்ததா அல்லது ஜனகநந்தினியான சீதை என்ற ஒரு பெண் உயர்ந்தவளா என்று ஆலோசித்தால் மூவுலக அரசுரிமை என்பது சீதையின் வீசம் பகுதிக்கு கூட ஈடாகாது. வீசம் 16இல் ஒரு பங்கு. இவர் அறநெறியாளரும் மகாத்மாவுமான மிதிலை மன்னன் ஜனகருடைய புதல்வி. கணவனிடத்தில் உறுதியான பற்று கொண்டவர். வேள்விச்சாலை நிர்மாணத்துக்காக பூமியை கலப்பையால் உழுத பொழுது பூமியை பிளந்து கொண்டு தாமரையின் மகரந்தம் போன்ற மண் துகள் தூவப்பட்டவளாக வெளிப்பட்டார். பராக்கிரமசாலியும் மேலான நடத்தை உள்ளவரும் யுத்தகலத்தில் பின் வாங்காதவருமான தசரத மன்னனுக்கு புகழ்பெற்ற இந்த சீதை முதல் நாட்டுப் பெண். அறம் அறிந்தவர், செய் நன்றி உள்ளவர், தன்னை அறிந்தவரான ராமனுடைய அன்புக்குரிய மனைவியான சீதை ராட்சசர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். இது காலத்தின் கோலம் தானே, விதியிலிருந்து யாரும் தப்ப முடியாது தானே. அரண்மனையிலிருந்து எல்லா போக சாதனங்களையும் துறந்து உறவினர்களையும் துறந்து கணவரிடம் கொண்டிருந்த தீவிர பற்றின் வலிமையால் ஈர்க்கப்பட்டு வனவாசத்தில் இருக்கும் துக்கங்களை மனதில் கொள்ளாமல் மக்கள் இல்லாத, உறவினரோ நண்பரோ பண்பாடுடையவர்களோ இல்லாத காட்டுக்குள் புகுந்தார். இவ்வளவு உயர்வான கற்புக்கரசி அவர். நாயகனுக்கு பணிவிடை செய்வதில் ஆர்வமுடைய சீதை அரண்மனையில் உயர்ந்த உணவு வகைகளை புசித்த போது எந்த திருப்தியை அடைந்தாரோ அதே திருப்தியை வனத்தில் கனி கிழங்குகளை புசித்து அடைந்தார். பொன்னிறம் கொண்டவளும் எப்போதும் புன் சிரிப்புடன் பேசுபவளும் கஷ்டங்களை அனுபவிக்க தகாதவளுமான சீதை இந்த வேதனைகளை சகித்து கொண்டிருக்கிறார். நீர் வேட்கை உடையவன் தண்ணீர் பந்தலை நோக்கி ஓடிச் செல்வதைப் போல ராவணனால் கவர்ந்து வரப்பட்டவளும் நன்னெறியினளுமான சீதையை பார்ப்பதற்கு ராகவன் தவித்து கொண்டிருக்கிறார். நாட்டிலிருந்து துரத்தப்பட்ட மன்னன் திரும்பவும் நாட்டுரிமையை அடைந்தால் சந்தோஷப்படுவதைப் போல இவளை திரும்ப பெற்று ராகவன் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவான். சுகபோக சாதனங்களை விட்டவளும் உற்றார் உறவினர் அருகில் இல்லாதவளுமான இவள் அவரை சந்திப்பதில் அடக்க முடியாத ஆவல் கொண்டிருப்பதால் தான் தன் உடலை தாங்கிக் கொண்டிருக்கிறாள். இவள் ராட்சசிகளையோ மலர்கனியுடைய இந்த மரங்களையோ பார்க்கவில்லை. ஒரே மனதுடன் ராமனையே பார்த்து கொண்டிருக்கிறாள் என்பது நிச்சயம். பெண்களுக்கு மற்ற எல்லா அணிகலன்களை காட்டிலும் கொண்ட கணவனே சிறந்த ஆபரணம். கணவனோடு கூட இருக்கத்தக்கவளான இவளோ அவர் இல்லாதால் பளிச்சென்று இருக்கவில்லை. இவள் இல்லாத பிரபுராமன் செயற்கரிய செயலை செய்து கொண்டிருக்கிறார். தன் உடலை இன்னும் தாங்கிக் கொண்டிருக்கிறாரோ? துக்கத்தால் அழியவில்லையே. கருமையான கூந்தலை உடையவளும் தாமரை போல் பிரகாசிக்கும் கண்களை உடையவளும் சுகம் அனுபவிக்கத்தக்கவளும் துக்கத்தில் இருப்பவளுமான இவளை பார்த்து என்னுடைய மனம் கூட கலக்கம் அடைகிறது. பூமாதேவிக்கு நிகரான பொறுமை உடையவள், தாமரை கண்ணால் ராமலட்சுமணங்களால் பாதுகாக்கப்பட்டவள் அந்த சீதை இப்போது ஒரு மரத்தினடியில் ஐயகோ விகாரமான கண்களை கொண்ட ராட்சசிகளால் கண்காணிக்கப்படுகிறாள். பனிப்பொழிவினால் தாக்குண்ட தாமரை போல் சோபை இழந்தவளும் தொடர்ந்து வரும் முடிவில்லாத துக்கத்தால் பீடிக்கப்பட்டவளுமான ஜனகன் பதவி கதனை விட்டு பிரிந்திருக்கும் பெண் சக்கரவாகம் போல மிகவும் இரங்கத்தக்க நிலையை அடைந்திருக்கிறாள்.
பனிக்கால முடிவில் மலர் கொத்துகளின் பாரத்தால் நன்றாக வளைந்த கிளை நுனிகளுடைய அசோக மரங்களும் ஆயிரக்கணக்கான குளிர்ந்த கிரணங்களுடன் உதித்துள்ள பூர்ணச்சந்திரனும் இந்த பிராட்டியின் துக்கத்தையே அதிகப்படுத்துகின்றன. கணவனோடு இருந்தால் மகிழ்ச்சியை கொடுக்கும் இவைகள் கணவன் அருகில் இல்லாதால் அதிகமான துக்கத்தை கொடுக்கின்றன. மிகவும் பலசாலியும் வேகமாக செயல்படுபவரும் வானர சிரேஷ்டருமான அனுமான் இந்த விஷயத்தை பற்றி இவ்வாறெல்லாம் ஆலோசித்த பின்னர் இவள் சீதைதான் என்ற உறுதியான முடிவுக்கு வந்தவராய் அந்த மரத்திலேயே தங்கிவிட்டார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவிகிம்பத ராமதூதா கிருபசி நமத்காரியம் சாதே பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்து 16வது சர்க்கம் நிறைவடைந்தது.